ஹலோ மக்களே, welcome back to jhanavivarshuvlogs. So இன்றைக்கி என்ன பிளான் போட்டுட்ருக்கேன்னா, இன்றைக்கி கோயம்புத்தூர் போகலாமான்னு பிளான் போட்டேன். அங்கே ஈஷா யோகி இருக்கு இல்லையா, அந்த ஈஷா யோகி பார்த்துட்டு அப்படியே ஒரு மாலுக்கு போனோம். அப்படியே பிளான் போட்டுடுச்சு. ஸோ அப்படியே காலைல கிளம்பலாச்சு, நானும் என்னோடய அம்மா என்னோடய தங்கச்சி. ஸோ பாருங்கள் கைஸ், இது பாலக்காடு தான், இது பாலக்காடு சிட்டி. ஸோ இங்கேருந்து நம்ம ஹைவே டச் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹைவேலேருந்து அப்படியே நம்ம ஈஷா யோகி போகணுன்னு பிளான் போட்டுச்சு. ஸோ நான் அப்படியே ட்ரைவ் பண்ணிட்டுருக்கேன். இன்டர்னல் ரோட்ஸ் இதெல்லாம் பாலக்காட்டில் அப்படியே இங்கே பாருங்கள் போயிட்டே இருக்குது. டிரைவிங் பண்ணும்போது சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ இதில் நீங்கள் பார்த்துட்ருக்கா லெஃப்ட் ரைட் சைடில் உங்களுக்கு பார்க்க முடிஞ்சிச்சோ இல்லையோ தெரியாது, ஹைவே இருக்குது. நான் இப்போ சர்வீஸ் ரோடில் தான் இருக்குங்க. ஸோ மெல்ல சர்வீஸ் ரோடுன்னு வந்து ஹைவேக்கு வந்துட்டாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிரைவ்ஸ் இருக்கும் ஈஷா யோகத்துக்கு. ஸோ ஈஷா யோகா போய் அப்படியே அங்கேருந்து ஒரு மால் போய் அங்கேருந்து வீட்டுக்கு வரலான்னு பிளான் போட்டேன். என்ன தெரியுமா, வீட்டில் ரொம்ப போராக இருக்குது. என்னென்னா இன்றைக்கி பொங்கல் தான். ஸோ என்னோடய ஆஃபீஸில் லீவ் கிடச்சிச்சு. என்ன பண்ண ஒன்றும் தெரியல. ஸோ அப்படியே கோயம்புத்தூர் போய் பிளான் போடலாமான்னு போட்டுச்சு. ஹலோ கைஸ், உங்களுக்கு பார்க்க முடியுதா இல்லையா தெரியாது. அங்கே ஒரு மலை இருக்குது தெரியுமா, அதுதான் வெஸ்டர்ன் காட்ஸு. இது இப்படி சொல்லுவாங்க பாலக்காடு கேப். அப்படி எனக்கு பாலக்காடு கேப் சொல்லும்போது உங்களுக்கு வெஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பாலக்காடுல தான் உங்களுக்கு அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் பிரேக் ஆகும். இந்த பிரேக் ஆகிற காரணத்தினா உங்களுக்கு ஒரு நல்லா குலுகுது, ஒரு கூல் ஏர் வருவாங்க பெங்களூருக்கு ஒசூருக்கு, இந்த வழி தான் வருவாங்க. இதுதான் பாலக்காடு கேப் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஈஷா யோகி வந்துட்டாங்க. ஸோ இங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க, போகவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி எல்லாமே எப்படியோ வந்துட்டாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு ஈஷா யோகா. ஸோ இப்படியே உள்ளிக்கு போனோம். உள்ளிக்கு போயிட்டுக்கப்புறம் அங்கே ஒரு கார் பார்க்கிங் இருக்கும். ஸோ அங்கே போய் கார் பார்க் பண்ணணும். ஸோ அவர் ஒரு 60 or 70 rupees charge பண்ணிகிட்ருக்கு ஒரு கார் பார்க்கிங்க்கு. ஸோ அப்படியே நீங்கள் உள்ளில் போயிடுச்சு. அப்புறம் ஒரு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். அங்கே தான் காரு பஸ்ஸு எல்லோரும் பார்க் பண்ணிகிட்ருக்கு. அங்கே பார்க் பண்ணிட்டுக்கப்புறம் நடந்துட்டு இப்படியே நாங்கள் வந்துட்டுருக்கு ஈஷா யோகா. பாருங்கள் எப்படி இருக்குது வெதர். எல்லாம் மழை இருக்குது, மழை சுட்டும் மழை தான் இருக்குது. அது நடுவில் தான் சிவண்ட ஒரு கோவில் மாதிரி ஒரு சிவண்ட விக்கிரகம் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே நடந்துட்டு அங்கே வரைக்கும் போயிருக்கு. அங்கே போயிட்டுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தேன், ரொம்ப க்ரௌடடாக இருக்குது. அப்புறம் வேற ஒரு விஷயம் இருக்குது, உள்ளுக்கு விட மாட்டிருக்கு, அது க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு, எதுக்கு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் லேசர் ஷோ இருக்குமா, 7 o'clock அப்புறம் லேசர் ஷோ போடுவாங்க. ஆனால் நமக்கு ஆல்ரெடி நம்ம லேசர் ஷோ பார்த்துருக்கு, பெங்களூர்ல இருக்கு இல்லையா? ஸோ நம்ம என்ன பிளான் போட்டோம், இங்கேருந்து மாலுக்கு போகலாம். ஏன்னா தெரியுமா, லேசர் ஷோ பார்த்தா இங்கே தான் 10 ஆகும், அப்புறம் டிராஃபிக் ஆகும், அப்போது நமக்கு மால் பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அப்படியே மாலுக்கு வந்துட்டாங்க கோயம்புத்தூரில். பாருங்கள் எப்படி இருக்கான மால். அப்புறம் அப்படியே மால் பார்த்துட்டு நல்லா தான் இருந்துச்சு. மாலெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ இப்போ திருப்பி வீட்டுக்கு போகலாமான்னு பிளான் போட்டிருக்கு. ஆல்ரெடி காரில் தான் நம்ம இருக்கீங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், எனக்கு மைலேஜ் நல்லா கிடைச்சிச்சு இந்த காரில். 20 அப்படியே காமிக்குது. நீங்கள் நல்லா ஓட்டுங்க, 80 ஸ்பீட் அப்படி போட்டு வச்சாங்கன்னா உங்களுக்கு நல்லா மைலேஜ் கிடைக்கும். இந்த கார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ நம்ம இங்கே பாருங்கள், ஹைவே தாண்டிட்டு இப்படி பாலக்காடு இப்படி ஸ்ட்ரெயிட் போனால் உங்களுக்கு திருச்சூர், கொச்சின் அப்படி வரும். ரைட் அடித்தானா உங்களுக்கு பாலக்காடு வரும். அப்படியே நம்ம ரைட்டில் போனாங்க. ரைட்டில் திருப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போனோம் பிளான் போட்டுச்சு. ஸோ நம்ம என்ன முதல்ல பிளான் போட்டு சாப்பிட்டு போகலாமா அப்படி போனோம். ஸோ இங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டை போயிட்டு அப்புறம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இதுதான் என்னோடய வீடியோ இன்றைக்கி. ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் ரொம்ப போடுவாங்க.